சரி, பல்வேறு ஜென்மங்களை செய்த பாவம் அவன் மனசுல உளைச்சல், நோய், வறுமை, பிரச்சனைகள் அப்படியே பிச்சு தின்னுக்கிட்டு இருக்கும். அவன்கிட்ட போய் அவன் செய்த பாவமும் கணக்கில் அடங்காது. கோடான கோடி ஜென்மம் எடுத்து கொடும் பாவ செயல் செய்திருப்பான். அவனை வந்து வறுமையும் பிணியும் பிரச்சனையும் பகைமையும் போட்டு அப்படியே பிச்சு தின்னுக்கிட்டு இருக்கும். அவன்கிட்ட போய் அவன் ஆன்னு அலைவான். அலைஞ்சி ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும் போவான். ஜோசியாரன்ட்ட போவான். ஜோசியக்காரன்ட்ட போய் பார்ப்பான். உனக்கு செய்வனை செஞ்சிட்டான்ட்டுவான். உடனே நான் நூறு இரநூறு மூணு ஐநூறு முந்நூறு வெள்ளி இரநூறு வெள்ளி கொடுத்து பிரச்சனை பார்ப்போம். அது தீராது. மறுபடியும் என்ன செய்வான், மந்திரக்காரன்ட்டு போவான். உனக்கு செய்வனை செஞ்சுட்டான்னு சொல்லிடுவான். அவன் நூறு இரநூறு வெள்ளி கொடுத்துட்டு அவன்கிட்ட ஏமாந்து போவான். கடைசியில் காரியம் நடக்காது. அங்கே போவான் அங்கே போவான். குடும்பத்தை பிரச்சனைகள், குடும்பத்தை நோய் சூழ்ந்துக்கிட்டு அப்படியே அவனை வாட்டி வதைக்கும். கடைசியில் இங்கே வருவான். அவன் பல இடத்த தோல்வி அடைஞ்சிருப்பான் தெரியும். அவன் ஜோசியாரனை போயிருப்பான், மந்திரக்காரனை போயிருப்பான், ஆடு வெட்டியிருப்பான், கோழி வெட்டியிருப்பான், எல்லாம் செய்வான். இவன் இவன் தான் மடையனாச்சா, இவன் தான் பாவியாச்சே. பல்வேறு பல பாவங்கள்னால தானே போட்டு அவனை பிச்சு திங்குது. இவன் என்ன செய்வான், இன்னொரு பாவிகிட்ட போவான். அவன் இந்த செய்வனை சொல் செய்வனை செய்திருக்கிறான் என்று சொன்னாவே அவன் பாவி. நீ செய்த வினை ஐயா, நீ எந்த ஜென்மத்தை என்ன பாவம் செஞ்சோ போட்டு உன்னை வாட்டி வதைக்குது, நீ ஏன் கவலைப்படுற, போ அன்னதானம் செய், அது மூலமாக ஆசி கிடைக்கும், அது மூலமாக அவன் துன்பம் தீரும். ஆசான் அகத்தீசன் பெரியோரை வணங்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டான். முன் ஜென்மம் இது உனக்கு உடனே செய்வனை செஞ்சான்னு சொல்லிடுவான். இந்த செய்வனை செய்திருக்கான், மந்திரம் செய்திருக்கிறான் எப்படின்னு சொல்கிறவன்லாம் மிகப்பெரிய பாவி. அவனெல்லாம் நாம் என்ன செய்வோம், நம்ம சங்கத்தார்கள் கிட்டேயே போக மாட்டோம். அவன் முகத்திலேயே முழிக்கக்கூடாது. அவன் முகத்தை இந்த ஜோசியம் வருவான், இந்த ராகு கேதுன்னு சொல்லுவான். ராகும் இல்லை கேதும் இல்லை, அறிந்தவர்களுக்கு மட்டும். சரி, அதே சமயத்தில் மற்றவங்க சொல்ல மற்றவங்க சொல்ல வேண்டிய நம்மளுக்கு அவசியம் இல்லை. நவகிரகத்தை சொல்லிக்கிட்டுலாம் இருக்க மாட்டான். அது சூரிய குடும்பம் ஒரு சூரியனை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு, அது நிற்கவே நிற்காது. இவன் வீட்டில் வந்து நிற்கிது, அது அது நிற்காது. நவகிரகத்தை சொல்கிறது, ராகு கேது இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் அது ஒரு பொழுதுபோக்கு. இந்த துறையில் வர்றவனுக்கு அது அவசியமே இல்லை. பிரச்சனை வந்ததா அன்னதானம் செய், மேலும் மன உளைச்சல் இருந்தால் ஆசான் அகத்தீசனை பூஜை செய். இதை தவிர இந்த நவகிரகங்கிறது, பிரதோஷங்கிறது, அந்த தோஷம் இந்த தோஷம்லாம் ஒத்துக்கவே மாட்டான் நம்ம ஆள் மட்டும். மற்றவனை பொறுத்து இங்கே கவலை இல்லை, அவன் போட்டு விட்டு முட்டிக்கிட்டு கிடக்கட்டும், நமக்கு தேவையில்லை. ஆக மந்திரக்காரனை நம்ம நம்ம அன்பர்கள் நம்ப மாட்டார்கள், அது தேவையில்லை. ஜோசியனை நம்ப மாட்டார்கள். அது ஜோடிக்காரங்க அது வேறு, அது அமைப்பு, அது முக்கோ முக்காலம் உணர்ந்தவர்கள். இதெல்லாம் நம்ம அன்பர்கள் தெரியும். பிரச்சனைன்னு வரும்போதெல்லாம் வினைப்பயன் என்று எண்ணுவார்களே தவிர வேற எண்ண மாட்டார்கள். இதை மக்கள் அறியணும், உலகம் பூராவும் அறியணும்.